அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் RTE தனியார் பள்ளிகளிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளை பார்த்தீங்கன்னா 25% பார்த்தீங்கன்னா மானியத்துடன் பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கலாம். இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன சான்றிதழ்கள் தேவை, அதன் பிறகு உங்களுடைய பக்க அருகில் உள்ள பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் சேர்ப்பது, அதனுடைய முழு விளக்கத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவை, அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா தேவை பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா குழந்தையுடைய photo, birth certificate, Aadhaar card, ration card, அப்பா அம்மாவுடைய ஆதார் கார்டு, அதன் பிறகு குழந்தையுடைய இன்கம் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இருப்பிடச் சான்றிதழ், இது மொத்தம் 3 இருக்க வேண்டும். இதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கூல், இப்போ நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ, திருப்பத்தூரா, நான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து ஸ்கூல் இருக்குது, அதோடைய யூசிங் கோட் நம்பர். ஓகேங்களா, இங்கே பாருங்கள், ஸ்ரீ வித்யா NP school அப்படின்னு இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்கூல் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஆம்பூர் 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 பார்த்தீங்கன்னா ஆம்பூரில் எத்தனை ஸ்கூல் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. அதன் பிறகு வாணி மெட்ரிகுலேஷன் பார்த்தீங்கன்னா செட்டியப்பனூர், அதை பார்த்தீங்கன்னா மின்னூர், அந்த மாதிரி எந்தெந்த ஸ்கூல் இருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூலு எந்த டீட்டெயில்ஸ்ன்னு நீங்கள் செக் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஓகே, இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்டேட் பண்ணணும். உங்கள் ஸ்கூல் டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நமக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளிகேஷன் இங்கே இருக்குது பாருங்கள். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் அப்ளிகேஷன் ஒரு ஆன்சர் மாதிரி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின் பெயர், பாலினம், குழந்தையோட பேரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் பர்த் சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் மேலா ஃபீமேலான்னு கேட்குது, அதையும் கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, இங்கே பாஸ்வேர்டு. ஓகேங்களா, உங்களுடைய குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்வேர்டு லாகின் பண்ணுற பாஸ்வேர்டு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா அதை பார்த்துக்கிட்டு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் சமூகம், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்துன்னு கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா MBC என்ன டீட்டெயில் கேட்குது கொடுத்துக்கணும். அதன் பிறகு மொபைல் நம்பர், அடுத்தது பிறந்த தேதி, இந்த டேட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டீட்டெயில் போட முடியும். அதுக்கப்புறம் மின்னஞ்சல் ஐடி ஜிமெயிலுக்கு உங்களுக்கு அனுப்புவாங்க. ஓகே, இங்கே சேவ் பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்துடும். ஓகேங்களா, நமக்கு இந்த அப்ளிகேஷன் நம்பர் இந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பி பண்ணிக்கிறோம். அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ணிக்கிற மாதிரி வரும். உங்களுக்கு எஸ்எம்எஸ் இந்த மாதிரி ஒன்று ஷோ ஆகும். கல்வி உரிமை சட்டம் 12 பார்த்தீங்கன்னா இந்த கடவுச்சொல் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களது வாய்ப்பு மறுப்பு இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாதர் டீட்டெயில்ஸா, மதர் டீட்டெயில்ஸா, இல்லை கார்டியனா, பாதுகாவலரா, ஓகேங்களா. இப்போ அப்பா அம்மா இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கார்டியன் கொடுக்கலாம். ஃபாதர் நேம் ஃபாதர் நேமை கொடுத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அதர் டீட்டெயில் கொடுத்து உங்களுக்கு எவ்வளோ எத்தனை வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, இந்த வருஷத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க டீட்டெயில் வந்து நம்ம போட்டுக்கணும். தங்கள் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினரா, இந்த டிசபிளுக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கேட்கும். டிசபிளா நான் டிசபிளா, ஓகேங்களா. இப்போ நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவற்ற விதவையா, பிடபிள்யூ கேண்டிடேட்டா, மாற்றுத்திறனாளியா அந்த கேட்கும். அப்படின்னு கேட்டால் எஸ்என் எஸ்என் ஒன்று கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து கொடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 லட்சத்துக்கு உட்பட்டவர்களா அப்படின்னு கேட்கும். அப்படி ஆமான்னு கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ளீஸ் அப்டேட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லேண்ட்மார்க்கு, வீட்டு நேம், ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வில்லேஜில் இருக்கீங்க, எந்த இதில் இருக்கீங்க, எந்த மாவட்டம் அந்த டீட்டெயில் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் அட்ரஸ், ஓகேங்களா. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் உங்களுக்கு ஸ்கூல் எங்கே இருக்குது பக்கத்தில் கொடுத்துட்டு நம்ம மேப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா செக்கிங் மேப் கொடுத்து சேவ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக கொடுத்துக்கலாம். தங்கள் முகவரி தங்கள் வரைபடத்தில் குறிப்பிட்டுள்ள இடத்தில் இடைப்பட்டுள்ள தூரம் மிக அதிகமாக இருப்பின் தங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். ஸ்கூல் வந்து 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு தான் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஓகே கன்ஃபார்ம் கொடுத்துக்குங்க. கன்ஃபார்ம் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ், ஓகேங்களா. மாணவருடைய புகைப்படம், குழந்தையுடைய ஃபோட்டோ 175லேருந்து 100 கேபிக்குள்ளே இருக்கணும், ஓகே. சைஸ் பார்த்தீங்கன்னா வெயிட் 150லேருந்து ஹைட் 100 இருக்கணும். அதே போல் ஒரு எம்பிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புச் சான்று, பெற்றோருடைய அடையாள அட்டை, ஆதார் கார்டு, முகவரி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கொடுத்துக்கலாம். அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றோருடையது இதை டீட்டெயிலாக அப்டேட் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்து செலெக்ஷன் கொடுத்து சேவ் கொடுத்துட்டு வந்து நமக்கு இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் எந்த ஸ்கூல், ஓகேங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கீங்க அந்த ஸ்கூலுக்கான தகவல் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கான குழந்தையுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிடும். சப்மிட் கொடுத்த பார்த்தீங்கன்னா கல்வி உரிமை சட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளை சேர்க்கப்பட்ட தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிடும். இதுதான் அப்டேட் பண்ணுற தகவல். நன்றி.